வணக்கம். திருமூலர்ல ரெண்டு பேர் இருந்ததாக நாம் சிந்தித்தோம். இந்த ரெண்டாவது திருமூலர் ஒரு அந்தணர் என்றும் காயகல்பத்தை செய்து உடம்பை இளமையாக ஆக்கினார் என்றும் சிந்தித்தோம். சதுரகிரிக்கு போனார். குகையிலே வசிக்கிறார்கள் ரெண்டு பேரும். யாரு? திருமூலரும் திருமூலருடைய சீடனும். ஒரு நாள் அந்த ஆகாச மார்க்கத்துல திருமூலராகிற இந்த சித்தர் போயிட்டு இருக்கிற பொழுது கீழே ஒரு காட்சியை பார்த்தார். பாண்டிய நாட்டிலே பாண்டிய மன்னன் இறந்து விட்டான். இறந்து போன பொழுது அந்த ஊரிலே உள்ள மக்கள் எல்லாம் அழுதார்கள். அந்த பாண்டிய மன்னனுக்கு வீரசேனன் என்று பெயர். அவன் மனைவிக்கு குணவதின்னு பேர். அந்த பெண் அழுத அழுகை இவருடைய காதில் பட்டது. மேலே போன சித்தர் திருமூலர் கீழே இறங்கிட்டார். இறங்கி பார்க்கிறார். இவர் உடம்பை மற்றவங்க பார்க்க முடியாதபடி அனுப்பிரமாணமாக செய்து கொண்டார். அட்டமா சித்தியும் உண்டு, அட்டாங்க யோகமும் உண்டு. பார்க்கிறார். அழுத அழுகை மனம் கசிந்தது. ஐயோ பாவம், இவளுக்கு நாம் கருணை காட்ட வேண்டும் என்று பெருங்கருணை பெருகிற்று. உடனே என்ன பண்ணார்? அங்கிருந்து புறப்பட்டு சதுரகிரிக்கு திரும்ப வந்தார். சீடன்ட்ட சொன்னார், இந்த உடம்ப குகையில வைக்க போறேன். இந்த ஆன்மாவை, அதாவது உயிரை, அந்த பாண்டிய மன்னனுடைய உடம்பில் செலுத்தப் போகிறேன். அந்த பாண்டிய மன்னன் எழுவான். இந்த உடம்ப பத்திரமா பார்த்துக்கோ. இது காயகற்பத்தினாலே ஆன உடம்பு, ஒழுங்கான உடம்பு, அழிக்க முடியாத உடம்பு, ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோ. சிஷ்யன் கேட்டான், அழிக்கவே முடியாதா? இல்லை, ஒரு மாதிரி செஞ்சா அழிக்கலாம். என்ன செஞ்சா அழிக்கலாம்? வெடியுப்பு, குங்கிலியம், வெங்காரம் மூணையும் எடுத்து தூளாக்கணும். தூளாக்கி இந்த உடம்புல பூசணும். விராலி இலைன்னு ஒன்று இருக்கு, அதால மூடணும். அகில் கட்டைகளை மேல வச்சு நெருப்பு வச்சால் இந்த உடம்பு அழியும். அது வரைக்கும் இந்த காயகற்பத்தினால் உருவாக்கப்பட்ட உடம்பு, பக்குவப்படுத்தப்பட்ட உடம்பு அழியாது, பத்திரமா பார்த்துக்கோ. சதுரகிரியிலே குகையிலே சீடன் காவலில் தன்னுடைய உடம்பை வைத்துவிட்டு இந்த சித்தர் ஆன்மாவை அங்கிருந்து கிளப்பி கொண்டு வந்து பாண்டிய மன்னன் வீரசேனனுடைய உடம்பில் சேர்த்தார். அதுக்குள்ள இங்கே இந்த உடம்பை பார்த்து பாண்டியன் இறந்து போயிட்டான்னு எல்லாரும் அழுது கொண்டு போய் அந்த உடம்புக்கு அபிஷேகம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். கடைசியா எல்லாம் பண்ணி குளிப்பாட்டித்தானே அனுப்பணும். அப்படி குளிப்பாட்டிக்கிட்டு இருக்கிற பொழுது இவர் உள்ள புகுந்துட்டாரா, உடம்பு அசைஞ்சுது.
உடம்பு அசைஞ்ச உடனே ஆச்சரியப்பட்டார்கள். பாண்டிய மன்னன் விழித்து கொண்டான். எல்லாருக்கும் சந்தோஷம். அது எப்படி தெரியல, ஆச்சரியப்பட்டார்கள். இறந்த பாண்டியன் எழுந்தான். எல்லாருக்கும் ஆச்சரியம். பெண்டாட்டி பக்கத்துல வர்றா, இது என்ன ஆச்சரியமா இருக்கு, எப்படி இறந்தீர்கள்? அவன் சொன்னா, வேட்டைக்கு போனேன். வேட்டைக்கு போன பொழுது ஒரு பூ இருந்தது. அந்த பூவிலே பாம்பு விஷத்தை கக்கி இருக்கணும், எனக்கு தெரியல. முகர்ந்து பார்த்தேன், மயங்கி விட்டேன். அப்புறம் நடந்தது எனக்கு தெரியாது. பெண்டாட்டி சொன்னால், இது தெரிந்து நாங்கள் உடம்பை இங்கே கொண்டு வந்தோம், இப்ப எப்படி பொழைச்சிங்க? அதுதான் எனக்கு புரியலை. ஆனா புரியும். உள்ளே இருந்து பேசுறது யாரு? திருமூலர். உடம்பு பாண்டியன் உடம்பு, உள்ளே இருக்கிற ஆன்மா மூலருடைய ஆன்மா. ஆனா அவர் அதை சொல்லலை. இந்த பெண்டாட்டி பக்கத்துல வந்து எப்படியோ தெரியல, நான் பிழைத்து விட்டேன், ஆண்டவன் அருளால் பிழைத்து விட்டேன். ஆனா இந்த பெண்டாட்டிக்கு ஒரு சந்தேகம். பழக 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 இவருடைய நடை உடை பாவனைகள் மாறி இருக்கின்றன. முந்தி எடுத்ததுக்கெல்லாம் கோபம் வரும், இப்போ கோபம் வரல, நல்லா இருக்கார், அமைதியா இருக்கார், நல்லா பேசுறார், பெரிய ஞானியா இருக்கார். புரியல. ரொம்ப நாள் யோசிச்சா ஒரு நாள் கேட்டுவிட்டா, நான் ரொம்ப பார்க்கிறேன், உங்களுடைய நடை உடை பாவனைகள் மாறி இருக்கின்றன, நீங்க யாரு? மனைவி கண்டுபிடித்து விட்டாள். இவர் சொன்னார், நான் மூலன், ஒரு சித்தன். என்னுடைய உடம்பை பத்திரமாக பாதுகாக்க சொல்லிவிட்டு வந்து உன்னுடைய துன்பத்தை மாற்றுவதற்காக இந்த உடம்புக்குள் புகுந்தேன். ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோ, இந்த உடம்புக்கு நீதான் சொந்தக்காரி, இந்த ஆன்மாவுக்கு நீ சொந்தக்காரி அல்ல. ஆன்மாவுக்கு யாருமே சொந்தம் கிடையாது, சொந்தமெல்லாம் உடம்புக்குத்தான். இந்த வீரசேனன் உடம்பு உனக்கு சொந்தம், அதனாலே நான் உள்ளே புகுந்தேன். இவ கேட்டா, உங்க பழைய உடம்பு என்ன ஆச்சு? அதை பத்திரமா சதுரகிரியில வச்சிருக்கிறேன். அது அழிக்க முடியாதா? அது அழியாதா? அழியாது. அழிக்கணும்னா என்ன செய்யலாம்? முன்னாலே சீடனுக்கு சொன்னதை அப்படியே சொல்லிவிட்டார். வெடியுப்பு, குங்கிலியம், வெங்காரம் எடுத்து போட்டு தூளாக்கி உடம்புல பூசணும், விராலி இலையினால மூடணும், அகில் கட்டைகளை வச்சு நெருப்பு வைக்கணும், அப்பத்தான் அந்த உடம்பு அழியும். இந்த மகாராணி கேட்டுக்கொண்டாள். அந்த உடம்பு இருந்தா ஒரு நாளைக்கு இவர் இதை விட்டுட்டு அங்க போயிடுவார். அந்த உடம்பு போச்சுன்னா இந்த உடம்புக்குள்ளே இருப்பார். யோசிக்கிறா, நம்மளும் ராணிங்கிற பேர்ல இருக்கலாம். இவர் இறந்து போயிட்டாருன்னா அடுத்தாப்புல வாரிசுக்காரன் ஒருத்தன் இருக்கான், அவன் வந்துருவான் ஆட்சிக்கு. ஏன்னா இவங்களுக்கு பிள்ளை இல்லை, அடுத்தவன் வந்துருவான். வேண்டாம், எப்படியாவது அந்த உடம்பை தேடி பிடித்து அழிக்க வேண்டும். தேடச் சொன்னான்.
வீரர்கள் சதுரகிரிக்கு போய் தேடினார்கள். அதுக்குள்ள அங்க காவலுக்கு இருந்தான் பாருங்க சீடன், அவன் பார்த்தான், ரொம்ப நாள் ஆச்சு குருநாதரை காணோம், போய் பார்த்துட்டு வருவோம். அவன் தேடிக்கிட்டு புறப்பட்டு வர்றதுக்கும் இவங்க அங்க போய் உடம்ப பார்க்கறதுக்கும் சரியா இருக்கு. சொன்ன மாதிரி எல்லாத்தையும் போட்டு எரித்து உடம்பை அழித்து விட்டார்கள். முடிஞ்சுது. இவளுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு 10-15 மாதங்கள் ஓடிவிட்டன. ஒரு நாள் நம்ம சித்தர் போய் அது எப்படி இருக்கு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு போறார். அந்த உடம்பு எரிந்து போய்விட்டது. சீடனை பார்க்கிறார். சீடன், நான் வெளியில வந்தேன், உள்ள போனேன், உடம்பு எரிந்து விட்டது. குருநாதர் இப்ப என்ன செய்வார் யோசிக்கிறார். நேர திரும்ப இங்கே வந்தார். மகாராணி இடத்திலே ஒன்னு சொன்னார். என்ன தெரியுமா? எனக்கு வயதாகி விட்டது, நான் இனி ஆட்சியில் இருக்கவில்லை, ஆட்சி பொறுப்பை உன்னிடம் ஒப்படைக்கிறேன், மக்களை எல்லாம் கூட்டி அடுத்தது மகாராணி பார்த்து கொள்வார்னு பட்டாபிஷேகத்தை அவளுக்கு பண்ணிவிட்டார். அவளுக்கு சந்தேகம், இவர் போயிடுவாருன்னு. சொன்னபடி ஒரு நாள் அப்படியே மாயமா மறைஞ்சிட்டார். போனார். இப்ப என்ன செய்யறது? ராஜா உடம்புல இருக்காரு. அங்கே இன்னொரு அந்தணர் அப்படியே ஒரு ஆத்தங்கரையிலே பிராணாயாமம் பண்ணி இருக்கார். பிராணாயாமத்தை குருநாதனோட தான் பண்ணணும். ரொம்ப கடுமையான பிராணாயாமம் பண்றதா இருந்தா குருநாதன் பக்கத்தில் இருக்கணும். சாதாரண பிராணாயாமம் நம்ம பண்ணிவிடலாம். கடுமையான பிராணாயாமம் இவ்வளவு தூரத்துக்கு மூச்சு காற்றை உள்ளே வைக்க வேண்டும், அதெல்லாம் குருநாதன் காட்டச் செய்ய வேண்டும். இந்த ஆளு ஒருத்தர் அப்படி செஞ்சாரு. அதுல காற்று இவர் காற்றை அடக்கிறதுக்கு முன்னால காற்று இவரை அடக்கி விட்டு பறந்து போய்விட்டது. குருநாதர் இதை பார்க்கிறார். நம்ம சித்தர் ஒரு அந்தணர் ஆற்றங்கரையிலே உடல் மட்டும் இருக்கு, உயிர் போய்விட்டது. உடனே என்ன பண்ணினார்? ராஜா உடம்ப ஒரு அரச மரத்து பொந்துல வச்சுவிட்டு அதுக்கு அரச மரம்னு பேரு வச்சுவிட்டு ஆன்மாவை இங்கே கொண்டாந்து சேர்த்தார். அந்த அந்தணர் எழுந்தார், போனார். இவர் சதுரகிரியில் வாழ்ந்தார். அந்த அந்தணர் திருவானைக்காவலை சேர்ந்தவர் அப்படின்னு ஒரு வரலாறு ரெண்டாவது திருமூலருக்கு இருக்கிறது. இந்த ரெண்டாவது திருமூலர் ஒரு பெரிய சித்தராய் இருந்திருக்கிறார். பொதுவாக சான்றோர்கள் 8000 திருமந்திரம் எழுதினார் இவர் என்று பேசுகிறார்கள். திருமூலர் காவியம்னு அதுக்கு பேராம். அதுல 8000 பாட்டு, சிற்ப நூல் 1000, வைத்திய காவியம் 1000, சூட்சும ஞானம் 100, முப்பு சூத்திரம் 200, இவ்வளதும் பாடினார் திருமூலர். அந்த திருமூலரா இந்த திருமூலரா நமக்கு தெரியாது. ஆனால் ரெண்டு திருமூலர்கள் இந்த மாதிரி நமக்கு கிடைக்கிறார்கள்.
பழைய திருமூலருக்கு மாலாங்கன்னு ஒரு சீடர், இந்திரன்னு ஒரு சீடர், சோமன்னு ஒரு சீடர், பிரமன்னு ஒரு சீடர், ருத்திரன்னு ஒரு சீடர், காலாங்கிநாதர்னு ஒரு சீடர், கஞ்சமலையான்னு ஒரு சீடர், 7 சீடர்கள் பழைய திருமூலருக்கு. பழைய திருமூலர் கடைசியில் சிதம்பரத்துக்கு போனார். நான் சொல்றது நம்பிரான் திருமூலர் கடைசிக்கு சிதம்பரத்துக்கு போனாராம். சிதம்பரத்திலே நடராஜாவை வழிபட்டார். நடராஜாவின் கீழ் அவர் அப்படியே சமாதியில் ஆழ்ந்தார் அப்படின்னு ஒரு கட்சி. இன்னொரு கட்சி அப்படி இல்லை, திருமூலட்டானம்னு ஒரு இடம் இருக்கு. நடராஜாவினுடைய கோயில்ல சிதம்பரத்திலே சிவபெருமானுடைய சிவலிங்கம் இப்பொழுது அந்த இடத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. திருமூலட்டானேஸ்வரர் அப்படின்னு அவருக்கு பேரு. அந்த இடத்திலே தான் திருமூலர் சமாதியானார் இப்படின்னு ஒரு செய்தி. பின்னாலே அவருக்கு மேலே ஒரு சிவலிங்கத்தை வைத்து திருமூலட்டானேஸ்வரர் என்று பெயரும் வைத்து பக்கத்திலே உமைய பார்வதி என்று ஒரு பராசக்தியையும் வைத்து அதை ஒரு தனி சந்நிதியாக்கி விட்டார்கள் அப்படின்னு ஒரு செய்தி. இன்னொரு செய்தி என்ன தெரியுமா? திருவாவடுதுறையிலே இவர் சமாதியானார். அங்க ஒரு கோயில் இருக்கு. ஆக நம்முடைய திருமூலர் இத்தனை வகையான செய்திகளுக்கு உட்பட்டவராக திகழ்கிறார். இந்த திருமூலர், இந்த ரெண்டாவது திருமூலர் சொன்னனே, அவர் பாடின ஒரே ஒரு பாடலை சித்தர் பாடல் என்பதற்காக உங்களுக்கு எடுத்து காட்டுகிறேன். நிறைய 10-11 பாட்டு இருக்குதுல. மேவியதோர் சத்குருவின் பாதம் தன்னை மெஞ்ஞானம் என்று அதனை மேவிக்கொண்டு ஆவி உடல் காயமெல்லாம் அறிந்து பார்த்தே அத்தனார் வடிவமென்றே அறிந்து கொண்டு பாவனையுள் ஆனவெல்லாம் விட்டு நீங்கி பகல் இரவும் அற்ற இடத்தே கருத்தை வைத்து ஜீவனையும் சிவன் தனையும் ஒன்றாய் தானே திருமூலர் பாதம் ஒன்றி திடமாய்க் காணே. இது சித்தர்கள் பாடிய பாட்டு. இந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம்? குருநாதனுடைய அருளாலே நீ ஆவி, உடல், காயம் இதையெல்லாம் தனித்தனியாக ஆக்கிவிட்டாய். அறிந்து பார்த்துக்கொள், பாவனை செய், இதையெல்லாம் விட்டு நீங்கு, பகல் இரவு அற்ற இடத்தே இரு. இன்ப துன்பம் இல்லாத இடம் பகல் இரவு அற்ற இடம். அங்கே இருந்து ஜீவனையும் சிவன் தனையும் ஒன்றாக்கலாம். திருமூலர் அருள் செய்வார். இதுவரைக்கு நம்ம பார்த்தது திருமூலருடைய வரலாறு. திருமூலர்ல 2 திருமூலர்கள். ஒருவர் நம்பிரான் திருமூலர், ரெண்டாம் அவர் பின்னாலே வந்த சித்தர் திருமூலர்.
இப்போ ஒரு சந்தேகம், இந்த சித்தர்கள் அந்த காலத்தில் தான் வாழ்ந்தார்களா, அண்மை காலத்திலும் வாழ்ந்தார்களா அப்படின்னு கேட்டா, பழைய காலத்திலே 18 சித்தர்கள் என்றார்கள். 18 விட அதிகமாகவே கிடைக்குது. அதுக்கு அப்புறமும் நிறைய பேர் கிடைக்குது. சித்தர்களுக்கு எல்லையே கிடையாது. ஒவ்வொரு ஊர்லையும் ஒரு சித்தர் இருக்கார். நான் இப்ப தேட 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 புதுசு புதுசா நிறைய செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. நான் முன்னால ரொம்ப நாளைக்கு முன்னால ஒரு செய்தியை சொன்னேன். சித்தர்கள்ல குறிப்பிடத்தக்க ஒரு சித்தர்னு நம்ம பழனிக்கு பக்கத்துல மூட்டசாமின்னு ஒருத்தர் வாழ்ந்தார் அப்படிங்கிறத சில பேச்சுகளுக்கு முன்னால சொல்லி இருக்கிறேன். அவரை பற்றி இன்னொரு செய்தி இப்ப கிடைக்குது. அண்மை காலத்தில் வாழ்ந்தவர் இந்த மூட்டசாமி என்ற பழனிசாமி. நான் அவரை பார்த்திருக்கேன், அவரோடு பேசி இருக்கிறேன், அதையெல்லாம் நான் முன்னால இங்க சொல்லியும் இருக்கிறேன். இதுல அவரை பற்றி இன்னொரு செய்தி இப்ப கிடைச்சது. இப்ப வாழ்ந்த சித்தர் கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளுக்கு உள்ளாக நம்மோடு இருந்தவர். அவர் மறைஞ்சே ஒரு 4-5 வருஷத்துக்குள்ளதான் இருக்கும். கணக்கம்பட்டியிலே இன்னைக்கு அவருக்கு சமாதி கோயில் இருக்கிறது. கணக்கன்பட்டி பழனிக்கு முன்னால இருக்கு. ஒரு செய்தி இந்த சித்தருடைய செயல் என்ன தெரியுமா? என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒருவர், சிவ வழிபாடு செய்யக்கூடியவர், மிக நல்லவர். அவருக்கு ரொம்ப நாளா குழந்தை கிடையாது. அந்த சித்தர்கிட்ட போய் நின்றுருக்கார். அந்த சித்தர் முத நாள் இவர் போன பொழுது இவரை கண்டுக்கவே இல்லை. ரெண்டாவது நாள் போன பொழுதும் கண்டுக்கவே இல்லை. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் போன பொழுது விரட்ட ஆரம்பிச்சிட்டார். இப்படியே போச்சு. ஒரு நாள் நல்ல வேளையா பார்த்தாராம். பார்த்து உனக்கு என்ன வேணும்னு கேட்டார். இவர் குழந்தை வேணும்னாராம். இந்த குளத்துல போய் குளிச்சுட்டு வா, ஒரு கிணறு மாதிரி அமைப்பு, அதுல போய் குளிச்சுட்டு வர, உனக்கு என்ன வேணும்? குழந்தை வேணும். சரி, காக்கா பறந்துருச்சு, ஆடு குட்டி போட்டுருச்சு, முடிச்சு விட்டார். இவருக்கு ஒன்றும் புரியலை. காக்கா பறந்துருச்சு, ஆடு குட்டி போட்டுருச்சுன்னா என்ன அர்த்தம்? புரியலை. போயிட்டார். அதுக்கப்புறம் சனீஸ்வர பகவான் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அன்னைக்கு இவருக்கு பெண் குழந்தை பிறந்தது. காக்கா பறந்துருச்சு. காக்கான்னா சனீஸ்வர பகவானுடைய வாகனம். பறந்துருச்சுன்னா ஒரு ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு போயிடுச்சுன்னு அர்த்தம். ஆடு குட்டி போட்டுருச்சுன்னா உன் பண்டாட்டிக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னு அர்த்தம். சித்தர்கள் வார்த்தை இப்படித்தான் இருக்கும், நமக்கு புரியாது, ஆனால் நடந்த பின்னாலே புரியும். இது எனக்கு தெரிந்த ஒரு செய்தி. இப்பவும் சித்தர்கள் பல பேர் வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த சித்தர்கள்ல ரொம்ப பிரபலமான ஒரு சித்தரை பற்றி இப்பொழுது சொல்ல போகிறேன். அவர் பல பேருக்கு தெரிந்தவர். திருவண்ணாமலையில் வாழ்ந்தவர். திருவண்ணாமலைக்கு பெருமை என்ன? சித்தர்கள் பல பேர் வாழ்ந்த இடம் திருவண்ணாமலை.
பழனிக்கு சமமானது திருவண்ணாமலை. சதுரகிரி, பர்வதமலை, பழனி, திருவண்ணாமலை இந்த நான்கும் சித்தர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதிகள். பர்வதமலையிலையும் அதே மாதிரி, நம்முடைய சதுரகிரியும் அதே மாதிரி. பழனிக்கு சித்தன் வாழ்வுன்னே பேரு. திருவண்ணாமலையிலே பல ஞானிகள். திருவண்ணாமலையை பற்றி நமசிவாய மூர்த்திகள் பாடுகிறார். ஆதி வடிவான மலை, அன்று இருவர் தேடு மலை, சோதிமணி ஆடரவம் சூழு மலை, நீதி தழைக்கும் மலை, ஞான தவத்தினரை வா என்று அழைக்கும் மலை அண்ணாமலை. திருவண்ணாமலை என்ன செய்யுமா? ஞான தவத்தினரை வான்னு கூப்பிடுமா. ஆதி வடிவான மலை, எம்பெருமான் ஆதி, ஆதியும் அந்தமும் இல்லாதவன். அவனுடைய வடிவம் 5 சிகரங்கள், ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம். ஆதி வடிவான மலை, அன்று இருவர் தேடு மலை, மாலும் அயனும் தேடிய மலை, சோதி வடிவான மலை. அவ்வளவு சிறப்பு அதுக்கு. ஞானிகள் போய் அடையக்கூடிய மலை ஆதி வடிவான மலை, அன்றிருவர் தேடு மலை, சோதிமணி ஆடரவம் சூழு மலை, நீதி தழைக்கும் மலை, ஞான தவத்தினரை வா என்று அழைக்கும் மலை அண்ணாமலை. ஞானிகள் எங்கே இருந்தாலும் வா என்று அழைக்கக்கூடிய மலை அண்ணாமலை. இந்த திருவண்ணாமலையிலே ஒரு பெரிய பரம ஞானி வாழ்ந்தார். 1870 பிறந்து 1929 மறைந்தவர். கிட்டத்தட்ட 59 ஆண்டுகள் வாழ்ந்தவர். அந்த பரம ஞானிக்கு சேஷாத்திரி சுவாமிகள் என்று பெயர். இப்போ திருவண்ணாமலையை சுற்றி கிரிவலம் வரும் பொழுது முதல்ல கிழக்கில ஒரு லிங்கம் இருக்கும், அது இந்திரலிங்கம்னு பேரு. அதுக்கப்புறம் அக்னிலிங்கம்னு ஒன்று வரும், அது அதுக்கு அடுத்த மூலையில வரும். அக்னிலிங்கத்துக்கு பக்கத்துல இந்த சமாதி கோயில் சேஷாத்திரி சுவாமிகள் சமாதி. அண்மை காலத்தில், அதாவது 19ஆம் நூற்றாண்டிலும் 20ஆம் நூற்றாண்டிலும் வாழ்ந்த பரம ஞானி சேஷாத்திரி சுவாமிகள். அவருடைய வாழ்க்கையிலே சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். சேஷாத்திரி சுவாமிகள் அழுக்கு வேட்டியோட திரிவாராம், அழுக்கு துண்டோட திரிவாராம். ஆனா பக்கத்துல போனா சந்தன வாசம் அடிக்குமா. எப்ப குளிச்சார் தெரியாது, எப்ப சாப்பிட்டார் தெரியாது. அவருடைய படத்தை பார்க்குறீங்களா, இப்படி உட்கார்ந்து இருப்பார். இந்த கையை மோவாயில வச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருப்பார். அட இவ்வளவு சொல்றேன் கேட்க மாட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்து இருப்பார். முகத்திலே அற்புதமான புன்சிரிப்பு, பரமஞானி.
திருவண்ணாமலையிலே 3 சிவலிங்கம்னு சொன்னாங்க. எனக்கு ஆச்சரியம், ஒரு அண்ணாமலையார் தானே இருக்கார்? இல்லை, 3 சிவலிங்கம். 1 அண்ணாமலையார், 2 சேஷாத்திரி சுவாமி, 3 ரமண பகவான். சேஷாத்திரி சுவாமி பிள்ளையாருக்கு சமானமா, ரமண பகவான் முருகனுக்கு சமானமா, திருவண்ணாமலையார் சிவபெருமானா. 3 பாதாள லிங்கத்துக்கு சமானம் இந்த 3 பேரும் என்று சான்றோர்கள் பேசினார்கள். பாதாள லிங்கத்துக்கு கீழே உட்கார்ந்திருந்த ரமண பகவானை எழுப்பி கொண்டு வந்தவர் சேஷாத்திரி சுவாமிகள். அதையெல்லாம் நம்ம பின்னாலே ரமணரை பற்றி பேசும் பொழுது சிந்திக்கலாம். இந்த சேஷாத்திரி சுவாமிகள் செய்த செயல்களில் சிலவற்றை மட்டும் இப்பொழுது சித்தர்கள் நமக்கு தந்த ஒரு பெரிய வரப்பிரசாதமாக உங்களோடு சிந்திக்க நினைக்கிறேன். ஒரு நாள் ஒரு பெரியவர் கல்யாண அழைப்பு கொண்டாந்து சேஷாத்திரி சாமிகிட்ட கொடுத்தார். இவர் பைத்தியக்கார சாமி அப்படித்தான் ஊர்ல சொன்னான். யாரெல்லாம் கடவுள்கிட்ட அதிகமா போறானோ அவனுக்கு ஊர்க்காரன் வச்ச பேரு பைத்தியம். இந்த சாமிக்கு என்ன பேரு? பைத்தியக்கார சாமி. சில பேரு கோடி வேட்டி கொடுப்பாங்களாம், அதை அப்படியே கிழிச்சு தூக்கி போட்டுருவாராம். சில சமயம் மாட்டு கொம்புல சுத்திட்டு போயிட்டே இருப்பாராம். சாப்பாடு கொடுத்தா சில நேரம் சாப்பிடுவாராம், சில நேரம் கொடுத்தவன்ட்டு தூக்கி எறிஞ்சிருவாராம். இப்படியெல்லாம் பண்றவர். ஒரு பெரியவர் வந்தார், கல்யாண அழைப்பு கொடுத்தார். என் பொண்ணுக்கு கல்யாணம், சாமி வந்து ஆசீர்வாதம் பண்ணணும், பரமஞானி ஆசீர்வாதம் பண்ணுனா அந்த குடும்பம் நல்லா இருக்கும், மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். சாமி என்ன பண்ணார் தெரியுமா? அழைப்ப பார்க்க கூட இல்லை, திருப்பினார், தலையை சுத்தி எரிஞ்சிட்டார். அவருக்கு எப்படி இருக்கும்? சரி, சித்தம் போக்கு சிவம் போக்கு, இவர்களிட நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, பேசாம வருத்தத்தோட போயிட்டார். ஆச்சு, கல்யாண நாள் வந்தது. கல்யாணத்தன்னைக்கு காலையில மணமகன் மணமகள் அந்த மாலை மாற்று முடிஞ்சது, தாலி கட்டியாச்சு. கல்யாணமாகி மணமகனும் மணமகளும் 2 பேரும் அற்புதமாக அப்பர் சுவாமி பாடின மாதிரி காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன் அப்படின்னு பாடுற மாதிரி 2 பேரும் ஒன்னா இணைஞ்சு நடந்து வர்றாங்க. கோயிலுக்கு போறாங்க. கல்யாணம் பண்ண இடத்துல இருந்து திருவண்ணாமலை கோயிலுக்கு போறாங்க. பாதி வழி சேஷாத்திரி சாமி குறுக்கில் வந்துட்டார். வேகமா வந்தார், கூட்டத்தை அப்படி தள்ளினார். மணமகன் பக்கத்துல வந்துட்டார். மணமகன் கழுத்துல போட்டிருந்த மாலையை தூக்கி அவர் கழுத்துல போட்டுக்கிட்டார். மணமகன் மணமகள் கையை பிடிச்சுக்கிட்டு வந்தானா அவனை தள்ளி விட்டார். இவர் அந்த பொண்ணு கையை பிடிச்சுக்கிட்டார். கம்பீரமா நடந்து வாரார். எல்லாருக்கும் எப்படி இருக்கும்? என்னடா ஒரு சாமியார் இப்படி பண்றாரே. மணமகனுக்கு ஒரு பக்கம் கவலை, கை கெட்டினது வாய் கெட்டலையே.
இருக்குமா இல்லையா? சாமி முன்னால கம்பீரமா போறார், அழகா போறார், கழுத்துல மாலை, அந்த பொண்ணு கையை பிடிச்சி வேகமா இழுத்துக்கிட்டு போறார். எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். 100 அடி போனார்கள். கொஞ்ச தூரம் ஆச்சு, மேல இருந்து முரட்டு பாம்பு சாமி தோல்ல விழுந்தது. ஒரு கடி கடிச்சுது. சாமி அதை தூக்கி அப்படி வீசினார். பாம்பு அந்த பக்கம் போய் செத்து விழுந்தது. இவரை கடிச்சு வெளியில வந்தார். 2 மணமகள் பக்கத்துல வர்றா. திரும்பினார். மணமகன் சப்த நாடியும் ஒடுங்கி போய் நிற்கிறான். நான் போயிருந்தா இந்த பாம்பு எங்கழுத்துல விழுந்திருக்கும், எங்கதான் முடிஞ்சிருக்கும். பயமா இருக்குமா இல்லையா? மரணத்தை பக்கத்துல பார்த்தவன் பயந்து நிற்கிறான். சாமி என்ன பண்ணார் தெரியுமா? அவங்கிட்ட போனார், மாலையை தூக்கி கழுத்துல போட்டார், பொண்ணு கையை பிடிச்சி அவன் கையில கொடுத்தார். யமன் ஏமாந்து போயிட்டான், போடா, சரியா போச்சு. இந்நேரம் அவன் மட்டும் வந்திருந்தா கதை என்ன ஆகியிருக்கும்? அந்த அழைப்பு கொடுத்த புண்ணியவான் வந்து சாமி காலில் விழுந்து அழுதார். ஒரு காட்சி. ரெண்டாவது காட்சி, இன்னொரு கல்யாண வீடு. எல்லாம் கல்யாண வீட்டுல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சாம்பார் வந்துருச்சு, சாப்பிட்டாச்சு. ரசம் சாப்பிட்டாச்சு. அடுத்தாப்புல பாயாசம் வரப்போகுது. எல்லாரும் காத்து இருக்கிறாங்க. நம்ம வீட்டில் தினமா பாயாசம் வைப்போம், கல்யாண வீட்டில் தினம் பாயாசம் உண்டு, கல்யாணத்துல பாயாசம் உண்டு. எல்லாரும் பாயாசம் வரப்போகுதுன்னு காத்து இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் சாமி குறுக்கில் வந்துட்டார். வேகமா போனார், சமைக்கிற இடத்துக்கு போறார். ஒரு மரம், மரத்துக்கு கீழே அண்டாவில் பாயாசம் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. சாமி வேகமா போனார். ரெண்டு கையாலையும் பாயாச அண்டாவை அப்படியே கவுத்து விட்டார். எப்படி இருக்கும்? பாயாச ஆறு ஓடுது. எல்லாருக்கும் கோபம் கோபமா வருது. ரசத்தை கவுத்து இருக்கப்படாது, சாம்பாரை கவுத்து இருக்கப்படாது, எப்பவாவது சாப்பிடுற பாயாசத்தை கவுத்து விட்டாரே. எல்லாரும் பார்க்கறாங்க. பாயாச அண்டாவுக்குள்ள இவ்வளவு நீளத்துக்கு ஒரு கடுமையான கருநாகம் குழஞ்சு போய் அப்படியே கீழே விழுகுது. ஏண்டா எல்லாரும் சாகலாம்னு நினைச்சிட்டீங்களா? சாமி ஓடி போயிட்டார். அவர் மட்டும் வந்து கவுக்கலைன்னா மறுநாளைக்கு என்ன ஆகியிருக்கும்? கருணை உள்ளவர்கள் சித்தர்கள். நாம் வாழ வேண்டும் என்பதற்காக தங்களை இறக்கி கொண்டு இறங்கி வந்து இந்த இடத்திலே நமக்காக வாழக்கூடியவர்கள் சித்தர்கள். சேஷாத்திரி சுவாமிகளுடைய மிக சிறப்பான செயல்கள், அவருடைய கருணை செயல்கள் இன்னும் தொடர்கின்றன.